Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் 88க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், தேசிய அறிவியல் நாள். தேசிய அறிவியல் நாள். ஆன்சர் பிப்ரவரி 28. செகண்ட் கொஷின், ராமன் விளைவு கண்டுபிடிப்பு வெளியான ஆண்டு. ராமன் விளைவு கண்டுபிடிப்பு வெளியான ஆண்டு. ஆன்சர் 1928ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஷின், உவேசா அருந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அலைந்த இடம். உவேசா அருந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அலைந்த இடம். ஆன்சர் கொடுமுடி. நெக்ஸ்ட் கொஷின், உவேசா தேடி அலைந்த ஓலைச்சுவடியில் எத்தனை பூக்களுடைய பெயர்கள் தெளிவாக இருந்தன? உவேசா தேடி அலைந்த ஓலைச்சுவடியில் எத்தனை பூக்களுடைய பெயர்கள் தெளிவாக இருந்தன? ஆன்சர் 96. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எங்கு அமைந்துள்ளது? கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எங்கு அமைந்துள்ளது? Answer Chennai. Next question, உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று நூல். உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று நூல். ஆன்சர் என் சரிதம். நெக்ஸ்ட் கொஷின், சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. ஆன்சர் நாலடியார். நெக்ஸ்ட் கொஷின், மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர். Answer Pattukkottai Kalyana Sundaram. Next question, கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர். கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர். Answer Periyar. Next question, மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1956ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர். தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர். Answer Kamarajar. Next question, Kamarajar பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? காமராசர் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? Answer Madurai. Next question, காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1976ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம். ஆன்சர் அண்ணா நூற்றாண்டு நூலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம். நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம். Answer Tamil Nadu. Next question, ஆசாரக்கோவையின் ஆசிரியர். ஆசாரக்கோவையின் ஆசிரியர். Answer Peruvayin Mulliyar. Next question, Peruvayin Mulliyar பிறந்த ஊர். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர். ஆன்சர் கயத்தூர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மகேந்திரவர்ம பல்லவரின் மகன். மகேந்திரவர்ம பல்லவரின் மகன். ஆன்சர் நரசிம்மவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏறுதழுவுதல் எந்த திணைக்கு உரியது? ஏறுதழுவுதல் எந்த திணைக்கு உரியது? ஆன்சர் முல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பல்லவ அரசர்களில் மற்போரில் சிறந்தவர். பல்லவ அரசர்களில் மற்போரில் சிறந்தவர். ஆன்சர் நரசிம்மவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்படும் இலக்கியம். காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்படும் இலக்கியம். ஆன்சர் வாய்மொழி இலக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாட்டுப்புற இயல் ஆய்வு நூலின் ஆசிரியர். நாட்டுப்புற இயல் ஆய்வு நூலின் ஆசிரியர். ஆன்சர் சு சக்திவேல். நெக்ஸ்ட் கொஸ்டின், உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல். உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல். ஆன்சர் நாட்டுப்புற பாடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பழங்காலத்தில் தமிழ்நாட்டின் சிறந்த துறைமுகம். பழங்காலத்தில் தமிழ்நாட்டின் சிறந்த துறைமுகம். Answer Poompuhar. Next question, பாலோடு வந்து கூழோடு பெயரும் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல். பாலோடு வந்து கூழோடு பெயரும் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல். Answer Kurunthogai. Next question, Shakuntalam என்னும் நாடகத்தின் ஆசிரியர். சாகுந்தலம் என்னும் நாடகத்தின் ஆசிரியர். ஆன்சர் காளிதாசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்படுபவர். இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்படுபவர். Answer Muthuramalinga Thevar. Next question, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல். Answer Thirukkural. Next question, கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். Answer Thara Bharathi. Next question, பாரதியை இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று கூறியவர். பாரதியை இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று கூறியவர். Answer Rajaji. Next question, உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் யார்? உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் யார்? Answer Gandhiji. Next question, தாராபாரதியின் இயற்பெயர். தாராபாரதியின் இயற்பெயர். Answer Radhakrishnan. Next question, காந்தியடிகள் எங்கு தமிழ் மொழியை கற்க தொடங்கினார்? காந்தியடிகள் எங்கு தமிழ் மொழியை கற்க தொடங்கினார்? ஆன்சர் தென்னாப்பிரிக்கா. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் கையேடு என்னும் நூலை இயற்றியவர் யார்? தமிழ் கையேடு என்னும் நூலை இயற்றியவர் யார்? Answer G.U. Pope. Next question, Jhansi ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யார்? Answer Velu Nachiyar. Next question, Swadeshi Navai Sangam தொடங்கப்பட்ட ஆண்டு. சுதேசி நாவாய் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் 1906ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பசிப்பினி போக்கிய பாவை யார்? பசிப்பினி போக்கிய பாவை யார்? ஆன்சர் மணிமேகலை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர். உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர். ஆன்சர் புத்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். ஆன்சர் ஆசிய ஜோதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர். ஆன்சர் அன்னை தெரசா. நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர். குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர். Answer Kailash Satyarthi. Next question, Airavateswarar கோவில் உள்ள இடம். ஐராவதீஸ்வரர் கோவில் உள்ள இடம். Answer Darasuram. Next question, Kutrala குறவஞ்சியின் ஆசிரியர். குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர். Answer Trikuta Rasappa Kavirayar. Next question, அதிமதுரம் என்பதின் பொருள். அதிமதுரம் என்பதின் பொருள். ஆன்சர் மிகுந்த சுவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் அமைந்துள்ள மாவட்டம். களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் அமைந்துள்ள மாவட்டம். ஆன்சர் திருநெல்வேலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம். ஆன்சர் மேட்டுப்பாளையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மணல் தீவுகளில் வளரும் ஒரே மரவகை. மணல் தீவுகளில் வளரும் ஒரே மரவகை. ஆன்சர் மூங்கில். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர். இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர். Answer Jadav Payeng. Next question, திரு என்னும் அடைமொழியில் வருகின்ற தமிழின் முதல் நூல். திரு என்னும் அடைமொழியில் வருகின்ற தமிழின் முதல் நூல். Answer Thirukkural. Last question, வசையொழிய வாழ்வரே வாழ்வார் என்றவர். வசையொழிய வாழ்வரே வாழ்வார் என்றவர். Answer Valluvar. Thank you.